யூடியூப்பை பொறுத்தவற்றை நாம் வந்து ஒரு வீடியோ பப்ளிஷ் பண்ணுறோன்னா அந்த வீடியோக்கு ஒரு கீவேர்டு கொடுக்கணும். ஒவ்வொரு கீவேர்டுக்குமே ஒரு மதிப்பு இருக்கும். அதில் அண்ணன் சீமானோட பேரை போட்டாலே ஒரு அந்த வீடியோ வந்து பயங்கரமாக வியூஸ் போகும். இது சத்தியமான உண்மை. இப்போ நீங்கள் ஒரு குக்கிங் சேனல் வச்சுருக்கிறீங்க, உங்களுக்கும் அண்ணன் சீமானுக்கும் சம்மந்தம் இல்லை. நீங்கள் போடுற வீடியோ குக்கிங் வீடியோன்னு வச்சுக்கோங்க. அதில் கீவேர்டில் சும்மா சீமான்னு சேர்த்து விட்டிங்கன்னா வழக்கமாக நூறு வியூஸ் போகிற இடத்துல ஆயிரம் வியூஸ் போகும். காரணம் என்னென்னா, சீமான் அவர்கள் காணொலி வரும்போது இந்த குக்கிங் வீடியோவும் சேர்ந்து வரும். இப்படி பல யூடியூபர்ஸு சீமானுக்கும் அவங்க இப்போ பேசுகிற சேனலுக்கும் சம்மந்தம் இல்லாட்டினா கூட சீமான் அவர்களோட பேரை போட்டு சேர்த்து விடுவாங்க, நல்ல வியூஸ் போகட்டும், நிறையா காசு கிடைக்கட்டும்னு. அப்படி தன்னோட சுய லாபத்துக்காக அண்ணன் சீமானை பலர் பயன்படுத்திக்கிறாங்க. இந்த திமுகவோட யூடியூபர்ஸ் எல்லாரும் சீமானை விமர்சிச்சே, அண்ணனை விமர்சிச்சே இன்னைக்கு காசு சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கான். சரி, அவனாவது எதிர்கட்சி, அண்ணனை விமர்சிக்கிறது தான் அவனோட வேலை. சரி, ஏதோ விமர்சிச்சுட்டான், காசும் அவனுக்கு வருது, போயிட்டு போகிறாங்களாம். ஆனால் நாம் தமிழர் கட்சிக்குள்ளே இருந்துக்கிட்டு நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக பேசுகிற மாதிரி பேசி சேனலை நல்லா வளர்த்துக்கிட்டு நல்ல ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கப்புறம் அப்படியே சீமானை எதிர்த்து பேசி காணொலி போடுற இந்த மாதிரி ஒரு துரோகமான ஒரு கேடுகட்ட கேவலமான மானங்கட்ட நாய்களுக்கு தான் அண்ணன் சீமான் தக்க பதிலடியை இந்த பொதுக்கூட்டத்தில் கொடுத்துருக்கிறார்.
நீ மானஸ்தண்டா, நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறந்த மானஸ்தண்டா, தன்மானமிக்க தமிழ் மண்ணில் பிறந்த நீ ஒரு ரத்தத்துல பிறந்திருந்த என் பேரை உச்சரிக்காம வலைவலி நடத்துறான் நடத்துறா பாப்பா. இனிமே சீமான் பேரையோ நாம் தமிழுங்க பேரையோ உச்சரிக்க மாட்டேன். அதுல இருந்து வர்ற ஒத்த பைசா எனக்கு வேணாம். என் நெத்தியில செத்து போனா கூட வைக்க கூடாதா ஒத்த பொட்டு சொல்றான். நல்லா ஆத்தாளுக்கு பிறந்தவன் பிச்சைக்கார பயல.